ஒரு மாலை நேரத்தில் மிதமான காற்று வீசிக் கொண்டிருந்தது. சூரியன் தன் பொன்னிறக் கதிர்களை மேற்கு வானில் எரிகின்ற போலியுடன் விழிக்கவில்லை, மெல்ல மெல்ல மறைந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில்தான் கௌரி தனது அன்பு பாட்டியின் வீட்டுக்குச் செல்வதற்காக வனத்தின் வழியாக நடக்கத் துவங்கினாள். கௌரி ஒரு இளம் பெண், சுமார் பதினைந்து வயது. அவளுக்கு வனத்தைப் பற்றிய ஆர்வம் மிகுந்தது. விலங்குகள், பறவைகள், செடிகள் அனைத்தும் அவளை மிகவும் ஈர்க்கும். ஆனால் அன்றைய மாலை அவளுக்குச் சிறிது மாறுபட்டதாகத் தோன்றியது. வனத்தில் அவள் மட்டும் தான் என்பது உணர்ந்ததும் ஒரு புது உணர்வு அவளைக் கொண்டாடியது. அப்போது காற்று மிக வேகமாக வீசியது. கௌரிக்கு சற்று பயம் ஏற்பட்டது. கௌரி கைகளில் மெல்லிய பெட்டி ஒன்றைக் கொண்டிருந்தாள். அதில் அவள் பாட்டிக்கு கொடுக்கப் போகும் அழகான பூக்கள், சில பழங்கள் இருந்தது. அவள் நடந்து கொண்டிருந்தபோது ஒரு புதுமையான ஒலி கேட்டது. அது சின்னஞ்சிறு ஒலிதான், ஆனால் அதில் ஏதோ அதிசயம் இருந்தது. அவள் கவனமாக அந்த ஒலியை பின்தொடர்ந்து சென்றாள். குளிர்ந்த காற்று அவளின் மயிர்களை மெல்லத் தொட்டு சென்றது. சில நொடிகளுக்குப் பிறகு அவள் ஒரு அழகான காட்சியை பார்த்தாள். அங்கு ஒரு தேவதை தன் பரிசுத்த உடுப்புடன் நிலத்தில் நின்று கொண்டிருந்தாள். தேவதை அழகிய ஒளியில் மின்னியது. அவள் நீண்ட ஆடையுடன், மெல்லிய பெண்ணின் உருவில், தன் கண்களில் ஒரு தேன்மொழி போன்ற பார்வையுடன் கௌரியை பார்த்தாள். கௌரி ஆரம்பத்தில் மிகவும் பயந்தாள். ஆனால் ஒரே நேரத்தில் அந்த அழகிய தேவதை அவளின் சிந்தனைக்கு அறிமுகமாகத் தோன்றியது.
நீங்கள் யார்?
நான் உன்னை நேரில் காண வந்தேன். நீ உன்னுடைய அன்பால் இந்த வனத்தின் ஒவ்வொரு காயையும் செழிப்பாய் வளர்த்து விட்டாய். இன்னும் அறியாமல் இருக்கின்ற பல நன்மைகளும் உன்னால் ஏற்பட்டுள்ளன.
கௌரி அவளின் வார்த்தைகளை ஆச்சரியத்துடன் கேட்டாள். மேலும் கௌரி தன் குழந்தை பருவத்தில் இதுபோலவே தன் பாட்டி வீட்டுக்கு இந்த வனத்தின் வழியாக செல்லும் போது சிறு செடிகளை, மரக்கன்றுகளை நடுவாள். அன்று கௌரி நட்டு வைத்த மரக்கன்றுகள் அந்த வனத்தில் இன்று மரங்களாக வளர்ந்துள்ளன.
அது கௌரிக்கு திடீரென ஞாபகம் வந்தது. அதுவே இன்று தேவதை அவள் முன் தோன்றுவதற்கு காரணமானது.
உன்னுடைய அன்பு, உண்மையான கரிசனம் மற்றும் பரிவின் மூலம் இந்த வனம் நன்மையைப் பெற்றுள்ளது. நீ உன் பாட்டிக்கு கொண்டு வரும் இந்த வெறும் பெட்டி மட்டுமல்ல, உன் இதயத்தின் அன்பும் தான் மிகவும் முக்கியம்.
சிறிது நேரத்தில் கௌரியும் ஒரு தேவதை போல மாறினாள். கௌரி மெல்ல அந்த தேவதையின் அருகில் வந்தாள். அவள் தேவதையிடம் தனது வாழ்க்கையில் ஏற்பட்ட மகிழ்ச்சி, துன்பம் மற்றும் பல தருணங்களை பகிர்ந்து கொண்டாள். தேவதை கவனமாக அவள் கதைகளை கேட்டுக்கொண்டாள்.
உன் அன்புக்கும் பரிவுக்கும் நான் உனக்கு ஒரு சிறிய பரிசைத் தர வேண்டும். இதில் உனக்கான ஒரு சிறிய மாயம் இருக்கிறது. உன் அன்பு மேலும் மேலும் பரவ இப்பெட்டி உனக்கு உதவும்.
கௌரி அந்த பெட்டியை வாங்கிக் கொண்டாள்.
நன்றி தேவதை.
தேவதை மெல்லிய புன்னகையுடன் மறைந்தாள். கௌரி அந்த பெட்டியை திறந்தபோது அதன் உள்ளே ஒரு சிறிய பரிசு இருந்தது. அது மெல்லிய ஒளியில் மின்னியது. கௌரியின் இதயம் அதை உணர்ந்து கொண்டது. அந்த நேரத்தில் கௌரி தன் வழியைத் தொடர்ந்து அவளின் பாட்டியின் வீட்டுக்கு சென்றாள். அவள் அங்கு சென்றவுடன் பாட்டி அவளை மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். தேவதையுடனான அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டாள். அன்று மாலை கௌரி மற்றும் அவளின் பாட்டி ஒரே கூடத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டனர். கௌரி தனது இதயத்தில் உணர்ந்த அன்பு மற்றும் கரிசனம் அவளது வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் பரவியதை உணர்ந்தாள். தேவதையின் அந்த முத்துப் பெட்டி அவளுக்கு ஒரு நினைவாகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் இருந்து வந்தது. கௌரி தனது வாழ்க்கையை வனத்தின் ஒவ்வொரு மூலையிலும் தன் அன்பால் செழிக்க ஒரு சிறந்த உலகத்தை உருவாக்கிடும் முயற்சியில் தொடர்ந்து மரம் செடிகளை வளர்த்தாள்.